Neet தேர்வு தொடர்பான சர்ச்சை இந்தியா முழுக்க இன்னைக்கு பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு. குறிப்பா இந்தியாவோட நாடாளுமன்றத்துல மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி இது ஒரு பெரும் அமளிக்குள்ள இருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நாடாளுமன்றத்துல நேத்து குடியரசுத் தலைவர் உரை நடந்தது. அந்த உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் இன்னைக்கு மக்களவையில நடந்தது. அந்த தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி NEET சம்பந்தமான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. ஆனா அந்த கோரிக்கை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களால நிராகரிக்கப்படுது. இது தொடர்பா பேசின rahul gandhi அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, NEET தேர்வு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இன்னைக்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால மாணவர்கள் பெரும் அளவுல இந்த தேசிய தேர்வு முகமை, அதாவது NTA மேல நம்பிக்கை இழந்திருக்காங்க. சோ ஒரு எதிர்கட்சியாகவும் சரி ஒரு அரசாங்கமாகவும் சரி மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டிய கடமையில நம்ம இருக்கோம். மாணவர்களோட உணர்வுக்கு மதிப்பளிச்சு அது சம்பந்தமா இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணணும், ரொம்ப டீட்டெயிலா இதை பத்தின விவாதம் நாடாளுமன்றத்துல நடக்கணும் அப்படின்னு rahul gandhi அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. ஆனா இந்த கோரிக்கையை ஏற்க மறுக்கிறாரு சபாநாயகர் ஓம் பிர்லா. அவரு rahul gandhi பேசிட்டு இருக்கும் போது அவரோட மைக்கை ஆஃப் பண்றாரு. அதோட இன்னொரு ஒரு எம்பிக்கு பேசுறதுக்கான வாய்ப்பும் அளிக்கிறாரு. சோ இதன் மூலமா எதிர்கட்சிகளோட குரல் ஒடுக்கப்படுது அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே கடும் அமளியில ஈடுபடுறாங்க. அது மட்டும் இல்லாம NEET தேர்வுக்கு எதிரான முழக்கங்களை நாடாளுமன்றம் முழுக்க அவங்க எதிரொலிக்கிறாங்க. மக்களவையில இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிற இதே நேரம் மாநிலங்களவையிலையும் அதே மாதிரியான NEET தேர்வுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது பதிவாகுது. இந்த NEET தேர்வுக்கு எதிரான எதிர்ப்பு அப்படிங்கறத நம்ம மக்களவையிலையும் சரி மாநிலங்களவையிலையும் சரி நம்ம பதிவு செய்யணும் அப்படின்னு நேத்தே எதிர்கட்சிகள் எல்லாருமே தீர்மானம் பண்ணிட்டாங்க. சோ அதுக்காக அவங்க ஒத்திவைப்பு தீர்மானம், அதாவது அவையெல்லாம் இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒத்தி வச்சுட்டு நம்ம இந்த NEET தேர்வை தான் ஒரு பிரச்சனையை எடுத்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் சபாநாயகர் அவர்களுக்கு அனுப்புறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட இமெயில் ஐடியில இருந்து சபாநாயகருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸ்ல இந்த மாதிரி நீங்க இன்னைக்கு நடக்க வேண்டிய செயல்பாடுகள் எல்லாம் ஒத்தி வச்சுட்டு நாங்க ஒரு பிரச்சனையை எடுத்து பேச இருக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு நீங்க நேரம் வழங்கணும் அப்படின்னு கேட்பாங்க. சோ அப்படி கேட்கறதுக்கான அந்த இமெயில் ஐடி அப்படிங்கிறது பிளாக் ஆயிருச்சு. ஒரு ஒரு மக்களவை உறுப்பினர்களுக்குமே கவர்மெண்ட் இமெயில் ஐடி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த இமெயில் ஐடியை பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால எங்களால முன்னாடியே இந்த கோரிக்கையை வந்து அவங்க சபாநாயகருக்கு அனுப்ப முடியல அப்படின்னு மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைதள பதிவுல குறிப்பிட்டிருக்காரு. அப்படி முந்தின நாளே தங்களோட கோரிக்கையை பதிவு பண்ண முடியாம போனதுனால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடின பிறகு அவங்க கைப்பட எழுதி ஒரு நோட்டீஸ் சபாநாயகருக்கு கொடுக்குறாங்க. அதுலதான் இன்னைக்கான நாடாளுமன்ற செயல்பாடுகள் எல்லாம் ஒத்தி வச்சுட்டு NEET தேர்வு சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம பேசணும். ஏன் அப்படின்னா NTA ரொம்ப பெரிய முறைகேடுல ஈடுபட்டிருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. CBI விசாரணையிலையும் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, நிறைய மாணவர்கள் முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதி பண்ணியிருக்காங்க. ஒரு 4 பேர்கிட்ட பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில கிட்டத்தட்ட 20 லட்சம் பேருக்கும் மேல இந்த NTA நடத்துற NEET தேர்வை வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த மாணவர்களோட எதிர்காலம் அப்படிங்கிறது இன்னைக்கு கேள்விக்குறியாயிருக்கு. இது மாணவர்களை மட்டுமல்ல, அவங்களோட பெற்றோர்களையும் சரி, அதுக்கப்புறமா டாக்டர் ஆகணும் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கிற கனவுகளோட இருக்கிற மற்ற மாணவர்களையும் சரி ரொம்ப பெரிய கலக்கத்துக்குள்ளாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்திய மாணவர்களோட இந்த பிரச்சனையை நம்ம மதிப்பளிச்சு இது சம்பந்தமா நம்ம டிஸ்கஸ் பண்ணா மட்டும்தான் மக்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு rahul gandhi அவர்கள் தன்னோட வாய்ஸை ரைஸ் பண்ணாரு. ஆனா அவருக்கு அந்த உரிமை அப்படிங்கிறது மறுக்கப்பட்டுருச்சு. இது தொடர்பா எதிர்கட்சிகள்லாம் கடும் அமளியில ஈடுபட்டதுனால நாடாளுமன்றத்தோட அவை 12 மணி வரைக்கும் முதல்ல ஒத்தி வைக்கப்பட்டாங்க. அப்படி ஒத்தி வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா திருப்பியும் 12 மணிக்கு அவை கூடுது. அவை கூடினதுக்கு அப்புறமும் எதிர்கட்சிகள் இதே கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதையும் ஏத்துக்காம சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா திங்கட்கிழமை வரைக்கும் அவையை ஒத்தி வச்சுட்டாரு. சோ திங்கட்கிழமை மக்களவை மீண்டும் கூடும். அப்போ எதிர்கட்சிகள்லாம் இந்த பிரச்சனையை திருப்பி எழுப்ப போறாங்களா, இல்ல ஓம் பிர்லா அவர்கள் இந்த பிரச்சனையை பேசுறதுக்கு வாய்ப்பளிக்க போறாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம திங்கட்கிழமை தான் பார்க்க முடியும். ஆனா இந்த NEET பிரச்சனை அப்படிங்கிறது நாடாளுமன்றத்துல மட்டும் இல்ல, இது இந்தியா முழுக்க எதிரொலிச்சுட்டு தான் இருக்கு. tamilnadu ல நிறைய பகுதிகளில் போராட்டம் நடக்குது, இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா tamilnadu மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேஷ், பீகார், குஜராத், பஞ்சாப் உள்ளிட்ட வட மாநிலங்கள்லயும் இது அதிக அளவுல எதிரொலிக்குது. குறிப்பா தலைநகர் டெல்லியிலையும் இளைஞர் congress ஐ சேர்ந்த அந்த கூட்டம் வந்து பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க தேசிய தேர்வு முகமையோட அலுவலகத்தை முற்றுகையிட்டும் அங்க போய் போராட்டம் நடத்தியும் தங்களோட கடுமையான எதிர்ப்பை பதிவிட்டு இருக்காங்க. NTA மேல மக்களுக்கு ஏன் இவ்வளவு நம்பிக்கை குறைஞ்சுது, தொடர்ந்து ஏன் இந்த போராட்டங்கள்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ஜூன் 4ஆம் தேதி இந்த NEET என்ட்ரன்ஸ் எக்ஸாம்க்கான தேர்வு முடிவுகள் வெளியானது. அந்த தேர்வு முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறம் நிறைய ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நமக்கு வந்தது. என்ன அப்படின்னா நிறைய மாணவர்களுக்கு கிரேஸ் மார்க் போடப்பட்டிருக்கு. அப்படி கிரேஸ் மார்க் போடப்பட்டது மட்டும் இல்லாம 718, 719 அப்படின்னு மேத்தமெட்டிக்கலி பாசிபிளே இல்லாத நிறைய மதிப்பெண்கள் வந்து மாணவர்களால் எடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அதை தொடர்ந்து விசாரிக்கும் போது கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே லீக் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சது. அதே மாதிரி குறிப்பிட்ட, அதாவது குஜராத் மாநிலத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சென்டருக்கு நிறைய பேர் பணம் கொடுத்து அந்த சென்டர்ல தான் தங்களுக்கு எக்ஸாம் நடக்கணும் அப்படின்னு அப்படி ஒரு முறைகேட்டுல ஈடுபட்டதாகவும், அந்த எக்ஸாம் சென்டர்ல ஒரு ஆசிரியர் ஒருத்தர் வந்து மாணவர்கள் ஃபில் பண்ணாம எம்டியா விட்ட கொஸ்டினை அந்த ஆசிரியர் ஃபில் பண்ணி அவங்களுக்கு நிறைய மதிப்பெண் கிடைக்கிறதுக்கு ஒரு முறைகேட்டுல ஈடுபட்டதாகவும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் நிறைய வந்தது. இது சம்பந்தமா 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட இந்த முறைகேட்டுல ஈடுபட்ட நிறைய பேரை போலீசார் வந்து கைது பண்ணாங்க. இந்த வழக்கு போலீசார் கிட்ட இருந்து சிபிஐக்கும் மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ பிரச்சனை இந்த இந்தியாவில போயிட்டு இருக்கும் போதுதான் இந்த NTA NEET தேர்வுல மட்டும் இந்த மாதிரியான முறைகேடுல ஈடுபடலை. அவங்க இந்த NTA நடத்தக்கூடிய neet pg exam, அந்த எக்ஸாம்லயும் முறைகேடு இருக்கு அப்படின்னு தேர்வு நடக்கிறதுக்கு 12 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த தேர்வை ஒத்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நெட் எக்ஸாம், ஆசிரியர் தகுதி தேர்வான நெட் எக்ஸாமுக்கும் இதே மாதிரி முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற காரணம் காட்டி அந்த எக்ஸாமை தொடர்ந்து ஒத்தி வச்சுட்டே வராங்க. ஸோ இந்த மாதிரியான என்டிஏவோட செயல்பாடுகள்னாலதான் மக்கள் NTA மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க.
மக்களோட அந்த அதிருப்தியை தான், அந்த பிரச்சனையை தான் எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் நாடாளுமன்றத்திலையும் முறையிட்டார். ஆனா இந்த முறை நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகளுக்கு இது தொடர்பா பேசுறதுக்கு சபாநாயகர் வாய்ப்பளிக்கல. வர திங்கட்கிழமை அவை மீண்டும் கூட இருக்கு. அப்போ இது தொடர்பா பேசுவாங்களான்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த NEET தொடர்பா தமிழக சட்டமன்றத்திலையும் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் NEET தேர்வுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. tamilnadu ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்த NEET அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியில இருந்தே NEET தேர்வுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழகத்தையும் தாண்டி வட மாநிலங்கள் வரைக்கும் பரவி இருக்கு. இந்த நீட்டுக்கு நிரந்தரமா ஒரு தீர்வு கிடைக்குமா? மாணவர்களுக்கு NTA மேல இருக்கிற நம்பிக்கை முழுமையா போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த NTAவோட கிரெடிபிலிட்டியை காப்பாத்திக்கிறதுக்காக அரசாங்கம் என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.